ChuChu TV
கதை நேரம்.
சூச்சு ரொம்ப நல்ல குட்டி பொண்ணு. ஆனா சில நேரங்கள்ல ரொம்ப கவனக்குறைவா நடந்துப்பா. முக்கியமா எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்காமலையும் இடத்த சுத்தமா வச்சுக்காததுலயும்.
அப்புறமா இந்த கிரையான்ஸை எடுத்து வச்சுக்கலாம்.
ஒரு நாள் சூச்சு தன்னுடைய பொம்மைகள் எல்லாத்தையும் வரவேற்பு அறையோட தரையில போட்டு வச்சிருந்தா. தன்னுடைய சைக்கிளையும் அந்த அறையோட நடுவுல நிறுத்தி வச்சுட்டு தனக்கு பிடிச்ச கதை புத்தகத்தை படிக்கிறதுக்காக போயிட்டா.
முன்னொரு காலத்திலே
சூச்சு படிச்சுக்கிட்டு இருக்கும்போது பேபி டாக்கு அந்த அறைக்குள்ள தவழ்ந்து வந்துகிட்டு இருந்தா. ஆனா அந்த அறை முழுக்க பொருட்கள் சிதறி இருந்ததுனால பேபி டாக்கு அந்த சைக்கிள் மேல மோதி தன்னை காயப்படுத்திக்கிச்சு. அப்ப சூச்சுவோட தாத்தா பேபி டாக்கு எதுக்காக அழறான்னு பாக்குறதுக்காக வந்தாரு. ஆனா அவரு ஒரு ஸ்கேட்டிங் போர்டு மேல காலை வச்சு கீழே விழ பார்த்தாரு. அதே சமயத்துல மொபைல் போனுக்கு ஒரு காலும் வந்துச்சு. அந்த காலை அட்டன் பண்ண சூச்சோட அம்மாவும் வந்தாங்க. ஆனா வழியில இருந்த ஒரு பொம்மை கார் மேல காலை வச்சு கிட்டத்தட்ட விழ பார்த்தாங்க. சூச்சுவோட அப்பாவும் அப்ப அந்த அறைக்கு வந்தாரு. முழு அறையும் பொம்மை குவியலா இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு.
சூச்சு, உன்னுடைய பொம்மைகள் தான் இந்த அறை முழுக்க இருக்கு. உன்னாலதான் இந்த இடமே கந்தர கோலமா இருக்கு. தயவு செஞ்சு சுத்தப்படுத்திரு. நீ இந்த வேலையை முடிச்சனா நாம எல்லாருமே சேர்ந்து பாதுகாப்பு விதிகளை புரிஞ்சுப்போம்.
சூச்சுவும் அந்த அறை முழுக்க நல்லா சுத்தி பார்த்துட்டு அங்க ஒழுங்கு இல்லாம இருக்கிறத நல்லாவே புரிஞ்சுக்கிட்டா. எல்லா இடங்கள்லயும் அவளுடைய பொம்மைகள் தான் சிதறி கிடந்தது.
தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்கப்பா. இப்பவே நான் இதெல்லாம் சுத்தம் பண்ணிடுறேன். அதோட பாதுகாப்பு விதிகள் என்னன்னு எனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மிஸ் டோரத்தி எங்களுக்கு அதை கத்து கொடுத்தாங்க. கத்து கொடுத்தது மட்டும் இல்ல, நாங்க அதை கடைபிடிக்கணும்னாங்க. அதுவும் வீட்ல, பள்ளிக்கூடத்துல, அப்புறம் ரோட்ல இருக்கும்போது.
குழந்தைங்களா, இன்னைக்கு நாமெல்லாம் பாதுகாப்பு விதிகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
அது என்ன விதிகள்னா, நாம என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறது. உங்க வீட்ல இருக்கும் போதும், ஸ்கூல்ல இருக்கும் போதும், தெருவுல இருக்கும் போதும் தெரிஞ்சுக்கிறது. இந்த பாதுகாப்பு விதிகள்ல எதையெல்லாம் செய்யணுங்கிறத முதல்ல நாம தெரிஞ்சுக்கலாம். ஆரம்பிக்கலாம். நான் சொன்னதுமே திருப்பி சொல்லுங்க. நம்ம சுற்றுப்புறத்தை சுத்தமா வச்சுக்கணும்.
உங்க சுற்றுப்புறத்தை சுத்தமா வச்சுக்கணும்.
நாம மரக்கன்றுகளை நடணும்.
நாம மரக்கன்றுகளை நடணும்.
ஒரு பொருளை பயன்படுத்தினதுக்கு அப்புறம் அதை எடுத்த இடத்துலயே வைக்கணும்.
ஒரு பொருளை பயன்படுத்தினதுக்கு அப்புறம் அதை எடுத்த இடத்துலயே வைக்கணும்.
குழாய்களை பயன்படுத்தினதுக்கு அப்புறம் அதை டைட்டா மூடி வைக்கணும்.
குழாய்களை பயன்படுத்தினதுக்கு அப்புறம் அதை டைட்டா மூடி வைக்கணும்.
பிரமாதமா சொன்னீங்க குழந்தைங்களா. இப்போ எதையெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறதையும் பார்க்கலாம். கம் ஆன், நான் சொல்றத அப்படியே சொல்லணும். குப்பைகள் எல்லாம் தெருக்கள்லயோ இல்ல தரைகள்லயோ வீசக்கூடாது.
குப்பைகளை தெருக்கள்லயோ இல்ல தரையிலயோ வீசக்கூடாது.
ஈர கைகளோட மின்சார சுவிட்சுகளை எப்பவும் நாம தொடக்கூடாது.
ஈர கைகளோட மின்சார சுவிட்சுகளை எப்பவும் நாம தொடக்கூடாது.
எப்பவும் மின் கம்பங்களுக்கு பக்கத்துல போகக்கூடாது.
எப்பவும் மின் கம்பங்களுக்கு பக்கத்துல போக கூடாது.
தரையில தண்ணியும் ஊத்தக்கூடாது. வேற எந்த பொருளையும் அப்படியே போற்றக்கூடாது.
தரையில தண்ணியும் ஊத்தக்கூடாது. வேற எந்த பொருளையும் அப்படியே போட்டக்கூடாது.
சரிதான் ChuChu, நீ சொன்னதுதான் பாதுகாப்பு விதிகள். சந்தோஷமா இருக்கு. உங்க ஆசிரியை உங்களுக்கு இதெல்லாம் கத்து கொடுத்திருக்காங்க. ஆனா நீ அதை கடைப்புடிச்சே ஆகணும். அப்பதான் நீயும் உன்னை சுத்தி இருக்கிற ஒவ்வொருத்தரும் பாதுகாப்பா இருக்க முடியும்.
நான் அந்த பாதுகாப்பு விதிகளை கடைபிடிப்பேன்ப்பா. இங்க நடந்த விஷயங்களுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்பவே இதையெல்லாம் சுத்தப்படுத்திடுறேன். அதோட நான் வாக்கு கொடுக்கறேன், எல்லாத்தையும் ரொம்ப சுத்தமா வச்சுக்கிறேன். அப்பதான் நாமெல்லாம் பாதுகாப்பா இருக்க முடியும்.
ChuChu தன்னுடைய வார்த்தைய காப்பாத்திட்டா. அந்த வீட்டையே சுத்தப்படுத்திட்டா. எல்லா பொருட்களையும் எடுத்த இடத்திலேயே கொண்டு போய் வச்சுட்டா. தன்னுடைய குடும்பத்துக்கு அந்த இடம் ரொம்ப பாதுகாப்பானதுங்கிறதையும் உறுதிப்படுத்திக்கிட்டா. அந்த நாள்ல இருந்தே ChuChu தன்னுடைய பொருட்களை ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டா. எப்பவும் பாதுகாப்பு விதிகளை கடைபிடிச்சுக்கிட்டு இருந்தா.
ChuChu எப்ப எது பண்ணாலும் அதுல அவ சிறந்தவளா இருந்தா. அவ எந்த போட்டியில கலந்துகிட்டாலும் அதுல முதல் பரிச வாங்குவா.
இந்த போட்டியில முதல் பரிசு வாங்குறது யாருன்னா ChuChu.
ஒரு நாள் மிஸ் டாரதி, அதாவது சூச்சுவோட டீச்சர், கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் பெயிண்டிங் காம்படிஷன் பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
பசங்களா, நாளைக்கு ஒரு பெயிண்டிங் காம்படிஷனை நாம நடத்த போறோம். ஜெயிக்கிறவங்களுக்கு ஒரு பரிசையும் கொடுப்போம்.
பெயிண்டிங் காம்படிஷனை பத்தி கேள்விப்பட்டதும் ChuChu சந்தோஷப்பட்டா. நிச்சயம் ஜெயிப்போங்கிற நம்பிக்கையோட இருந்தா.
எனக்கு பெயிண்டிங் ரொம்ப நல்லா வரும். நான் ஒரு நல்ல படத்தை வரைய போறேன். பரிசையும் ஜெயிக்க போறேன்.
அடுத்த நாள் காலையில பசங்க எல்லாரும் ஸ்கூலுக்கு பெயிண்ட்ஸையும் பெயிண்டிங் பிரஷஸையும் கொண்டு வந்தாங்க. மிஸ் டாரதி பசங்க எல்லாருக்கும் பேப்பர் ஷீட்டை கொடுத்தாங்க.
நீங்க எல்லாரும் ஃபாரஸ்ட பெயிண்ட் பண்ணணும் பசங்களா. பெயிண்ட் பண்ணி முடிச்சதும் வந்திருக்கிற ஜட்ஜஸ் அத பார்த்து யாரு ஜெயிச்சிருக்காங்கறத அறிவிப்பாங்க. புரிஞ்சுதா?
சூச்சுவும் மத்த பசங்களும் ஃபாரஸ்ட் பிக்சரை பெயிண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ChuChu பெயிண்ட் பண்ணி முடிஞ்சதும் அவ பெயிண்டிங்கை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா.
என் ஃபாரஸ்ட் பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. ஜட்ஜஸ் நிச்சயமா எனக்கு தான் அந்த பரிசு கொடுப்பாங்க.
சூச்சுவும் மத்த பசங்களும் அவங்க அவங்க வரைஞ்ச பிக்சர்ஸ மிஸ் டாரதி கிட்ட கொடுத்தாங்க. மிஸ் டாரத்தியும் பசங்க பண்ண பெயிண்டிங்க சுவத்துல மாட்டி வச்சாங்க. வந்திருந்த ஜட்ஜஸ் எல்லாருமே ரொம்ப நுணுக்கமா அந்த பெயிண்டிங்ஸ கவனிச்சாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஜட்ஜஸ் போட்டியில ஜெயிச்சவங்கள அறிவிச்சாங்க.
இந்த பெயிண்டிங் போட்டியில முதல் பரிசு ஜெயிச்சது யாருன்னா சீகா.
ஹுர்ரே!
சூச்சு ரொம்ப வருத்தப்பட்டா.
நான் வரைஞ்ச பெயிண்டிங் நல்லா இருந்தது. ஆனா ஏன் ஜட்ஜஸ் அந்த பிரைஸை எனக்கு கொடுக்காம விட்டாங்க?
சூச்சு மிஸ் டாரத்தி கிட்ட போனா.
நான் ஏன் இந்த பிரைஸ் ஜெயிக்கல மிஸ் டோரத்தி? நான் வரைஞ்சது நல்லா இல்லையா?
மிஸ் டாரத்தி சூச்சுவோட வேதனைய நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. சூச்சுவுக்கு புரிய வைக்க மத்தவங்க வரைஞ்ச படங்களை சூச்சுவுக்கு காட்டுனாங்க.
சூச்சு, நீ வரைஞ்ச பெயிண்டிங் நல்லா தான் இருந்துச்சு. ஆனா மத்த பசங்க என்ன வரைஞ்சிருக்காங்கங்கறதையும் நீ பார்க்கணும்.
மிஸ் டாரத்தி பசங்க வரைஞ்ச எல்லா பெயிண்டிங்ஸையும் ஒண்ணு விடாம காட்டுனாங்க. பெயிண்டிங்ஸ் எல்லாமே அழகா இருந்ததை சூச்சு புரிஞ்சுக்கிட்டா.
இந்த பெயிண்டிங் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
அதுக்கப்புறம் மிஸ் டாரத்தி சீக்கா வரைஞ்சதையும் சூச்சுக்கு காட்டுனாங்க.
சீக்கா வரைஞ்சத நல்லா பாரு சூச்சு.
வாவ் மிஸ் டோரத்தி, சீக்காவுடைய பெயிண்டிங் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆஹா, ஆமா சூச்சு, அதனால தான் ஜட்ஜஸ்க்கும் பிடிச்சிருந்தது. விஷயம் என்னன்னா, ஒரு பரிசு மட்டும்தான் கொடுக்க முடியும். அந்த காரணத்தினால அவங்க இத சூஸ் பண்ணாங்க.
ஓ,
ஒரு விஷயத்த நாம எப்பவும் மறக்க கூடாது சூச்சு. நாம பல விஷயங்கள்ல சிறப்பா இருக்கலாம். ஆனா நம்மள போலவே நிறைய பேரு இருப்பாங்க, நம்மள விடவும் சிறந்தவங்களா இருப்பாங்க. அதனால நாம எப்பவும் ஜெயிப்போம், எப்பவும் நாம தான் முதல் பரிசு வாங்குவோம்னு நினைக்க கூடாது. புரிஞ்சுதா?
நல்லா புரிஞ்சுது மிஸ் டோரத்தி.
உனக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், இதையும் ஞாபகம் வச்சுக்கோ. எப்பவும் நம்ம மனச தளர விடக்கூடாது. எதுவா இருந்தாலும் அதை பிராக்டிஸ் செஞ்சுட்டே இருக்கணும். அப்பதான் நாம இன்னும் பெட்டர் ஆவோம்.
அதை கேட்டதும் சூச்சு போட்டியில வெற்றி பெறாததை நினைச்சு வருத்தப்படல. அதுக்கு பதிலா தன்னுடைய திறமைய வளர்த்துக்க இன்னும் அதிகமாவே பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சா. அடுத்த காம்படிஷனுக்கும் தயாராக ஆரம்பிச்சா.
நீ தனியா போய் வெளியே விளையாடுறது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீ எங்கேயாவது தொலைஞ்சு போயிடுவ.
வானவில், நீ மாயாஜாலமிக்க ஒண்ணுதான். நீ எல்லாரையும் ரொம்ப சந்தோஷப்படுத்துற.
ஒரு பறவை தாகத்தோட இருக்கிறத அவ பார்த்தா. உடனே அந்த பறவைக்கு சூச்சு குளுமையான தண்ணிய கொடுத்தா.
நீ சந்தோஷமா சாப்பிடுறதுக்கு ஒரு ஸ்கூப் ஐஸ்கிரீமே போதும்.
இனிமே பேராசைப்படக்கூடாதுன்னு கஸ்லி நினைச்சான்.